இந்திய அணி ரொம்ப இக்கட்டான கட்டத்தில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகுல் அண்ட் சுப்மன் கில் இருவருக்கும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. மான்செஸ்டர்ல முப்பத்தி அஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட சதம் அடிக்கல அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜியோட இறங்க போறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய அணி பார்த்தீங்கன்னா இக்கட்டான நிலைமை தான். ஏன்னா இந்த தொடரை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த போட்டியை ஜெயிச்சா மட்டும்தான் முடியும். ஜெயிச்சாங்க அப்படின்னா ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட்டில் வந்து ஏதாச்சும் பண்ணி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தொடரை வந்து ஜெயிச்சிடலாம். சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கே கிடையவே கிடையாது. லாஸ்ட்டு ஜெயிச்சாலும் ஒன்று தான், ஜெயிக்காட்டி ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஆயிரும். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்க இருக்குது. புள்ளிப்பட்டியலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பின்தங்கி இருக்காங்க. ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இங்கிலாந்தாக இருக்கட்டும், நம்ம ஆஸ்திரேலியாலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கலக்கி வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. மூணுக்கு மூணு அப்படின்ற மாதிரிலாம் ஜெயிக்கிறாங்க. வெஸ்ட் இண்டீஸ் இப்போ அந்தளவு ஃபார்மில் இல்லை. பிரையன் லாரா கூட இப்போ வருத்தப்பட்டு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாரு, எங்கள் வெஸ்ட் இண்டீஸ் டீமாக இது இப்படி ஆடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால டீமே நம்ம குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் செலெக்ஷனை வச்சு தான் போட்டு எல்லாம் அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. கௌதம் மாம்சா இருக்கட்டும், சுப்மன் கில்லை வந்து சரியாக கேப்டன்சி பண்ண தரல அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சுப்மன் கில்லுக்கும் நம்ம கே எல் ராகுலுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ரன் அவுட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாரு ரிஷப் பண்ட். இது காரணம் வந்து வந்து கில்லு தான், உங்களால் தான் அவர் அவுட் ஆனார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இல்லை நீங்கள் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ரன் அடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி சார்பாக எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு ரன் நீ ஒரு முப்பதோ நாற்பதோ அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் அடிக்கவே இல்லை, செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அடிக்கவே இல்லை. ஜெய்ஸ்வாலும் பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சு அவுட் ஆகுறாரு. பூம்ரா ஒரு சில மேட்ச்ல பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சு அவுட் ஆகுறாங்க. நீங்க டெஸ்ட்டை பொறுத்தளவு ஸ்லிப்ல கேட்ச் போச்சு, இல்லை வந்து போல்டாகி அவுட் ஆகுறீங்க, இல்லை எல்பிடபிள்யூ ஆகுறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இது என்னங்க டி டுவெண்ட்டி ஆங்க, இதனா ஒன் டே ஆங்க, போய் தூக்கி அடிச்சு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகுறாங்க. அதெல்லாம் ரிஷப் பண்ணி பல வாட்டி அந்த மாதிரி தான் அவுட் ஆயிருங்க, அந்த மாதிரிலாம் அவுட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மாம்சும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுமே பேசியிருக்காரு. அதனால இப்போ சுப்மன் கில்லை பொறுத்தளவு நம்ம ஐபிஎல்லே பார்த்துருந்தோம், அவர் வந்து பேர் பிளே அவார்டு வந்து சுத்தமாக கிடைக்க வாய்ப்பே இல்லை. அம்பேர்கிட்ட வந்து பல டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாரு. பவுலர்களாக இருக்கட்டும், பேட்ஸ்மேனாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறாரு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூல் அண்ட் கம்போஸ்டாக இருந்தாருன்னா ஒரு பிரச்சனையே கிடையாது. கிராலிட்ட வந்து பிரச்சனைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அவர் பண்ணாரோ அவர் மேலே தான் தப்பு, கிராலி மேலே தப்பு இருந்துச்சு. அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி போயிருக்கலாம். இது வார்த்தைகளை விட்டு கெட்ட வார்த்தைகளால் திட்டி அந்த மாதிரி பண்ணனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க சூடாகி பொழந்து கட்டுற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொழந்து கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இப்போ ஃபோர்த்து டெஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து பேட்ஸ்மேன் வந்து நூறு அடிச்சு ரொம்ப வருடங்கள் ஆகுது, முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. இந்த கிரவுண்டில் வந்து ரன் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இப்போ முந்நூறு அப்படின்னா இரநூத்தி எண்பது, இரநூத்தம்பது, அப்புறமேட்டு நூறு, நூறுக்கு மேலே நூற்றம்பது தான் கடைசி நாள் அப்படின்னு இருக்கும். அதனால வந்து பேட்டிங் வந்து பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். டாஸை மட்டும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த விதத்தில் வந்து பென் ஸ்டோக் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஜெயிச்ச மூணு டாஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு டாஸை வந்து தப்பாக யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டார். நாங்கள் வந்து பேட்டிங் தான் எடுத்திருக்கணும், தேவையில்லாம பவுலிங் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. செகண்ட் டெஸ்ட் அதெல்லாம் நம்ம ஜெயிச்சிருப்போம். தேர்ட் டெஸ்ட் வந்து நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம், கரெக்டாக எடுப்போம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேட்டிங் எடுத்து சூப்பராகவே வந்து இருபத்தி ரெண்டு ரன் வித்தியாசம் வந்து ஜெயிச்சுமே காமிச்சிருந்தாங்க. அதனால இப்போ பொறுத்த வரைக்கும் டாஸை ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பேட்டிங் தான் வந்து அவங்களுமே சூஸ் பண்ணுவாங்க. ஏன் சுப்மன் கில் வந்து டாஸை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதனால வந்து டாஸை வந்து ஜெயிச்சே ஆகணும். டாஸை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேட்டிங் எடுத்துடணும். இப்போ வந்து ரிஷப் பண்டுக்கு ஃபிங்கர் இன்ஜுரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பூம்ரா வந்து ஆடுவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியுமே இருக்குது. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரா இருக்கட்டும், துருவ் ஜுரலா இருக்கட்டும், யாராச்சும் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நம்மள்ட்ட மூணு ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. அப்படி இருந்துமே நம்ம திணறிக்கிட்டு இருக்கோம், என்ன சொல்றதுன்னு தெரியவே இல்லை. ஜடேஜாவை ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்ல வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அவர் வந்து சூப்பராக ஃபார்மில் இருக்காரு, செம்மையாக வந்து ஓவர்களும் போடுறாரு. பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று போராடுறாரு. மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா இன்னுமே சொதப்பிட்டு இருக்கு. கருண் நாயருக்கு இதுக்கு மேலே வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் கிடையவே கிடையாது. அதற்கு பதிலாக கண்டிப்பாகவே சாய் சுதர்சனை இன்னொரு மேட்ச் இறக்கி விட்டு பார்க்கலாம் அப்படின்ற கொஸ்டின்ஸ் தான் எல்லாருக்குமே வந்திருக்கு. அவர் இறக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனு கண்டிப்பாகவே ஒரு களத்தில் நின்று ஏதோ ஒரு ரன்களை தேத்துவார். அவருமே வந்துட்டு திரும்பியும் வந்து சோக்கானாரு அப்படின்னா சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையவே கிடையாது. சிராஜ் வந்து ரொம்ப மேட்ச்க்கெல்லாம் வந்து ஆடிட்டு பல வருடமா வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வே இல்லாமல் ஆடிட்டு இருக்காராம். அதெல்லாம் அவருக்குமே வந்து ஓய்வு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. எல்லா ஆப்ஷன் அந்த மாதிரி தான் போயிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடில் என்னை யார் யார் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருண் நாயர் வந்து கண்டிப்பாக ட்ராப் பண் ட்ராப் பண்ணிடுவாங்க. நான் இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு வாய்ப்போடு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். இதுக்கு மேலேயும் வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா வேற லெவலாகவே இருக்கும். இந்த சீரியஸ் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா சுப்மன் கில் தலைமையில் ஜெயிச்சது, அப்புறமேட்டு கம்பீர் வந்து கோச்சாரம் ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பேர் ஏற்படும். ஸ்குவாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர்த் டெஸ்ட்டில் வந்து பூம்ரா இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ரிஷப் பண்ட் ஃபிங்கர் இன்ஜுரிங்கிறாங்க, அவர் பதிலாக துருவ் ஜுரல் வந்தாலுமே நல்லா தான் இருக்கும். நிதிஷ்குமார் ரெட்டி இன்னும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணும், அவருக்கு பதிலாக வேற யாராச்சும் இறக்கணும். ஹர்ஷ்தீப் சிங் கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால ஸ்குவாடை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. இங்கிலாந்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து நான் முன்னாடி சொல்லுங்க, ஜேக்கப் பெத்தல் வந்து அவரையுமே இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வசீருக்கு வந்து ஃபிங்கர் இன்ஜுரி அப்படியே ரூல்ட் அவுட் ஆகிறாரு, அவரை இறக்குவாங்க. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சீரியஸை வந்து இந்திய அணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா நிறைய அணிகள் கூட பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து போட இருக்காங்க. அதனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஈஸியாக ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை சீரியஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா வெற்றியோடு போனாங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் முன்னாடி வரலாம். சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா கௌதம் மாம்சா இருக்கட்டும், சுப்மன் கில்லா இருக்கட்டும், இவங்க மேலே வந்து கொஸ்டின்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டும். எதுக்காக போயிட்டு இப்படி தோத்தீங்க, இதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் ருத்ராஜை கொண்டு போயிருக்கணும், ஸ்ரேயஸ் ஐயரை கொண்டு போயிருக்கணும், ஆல்ரவுண்டர் வந்து அக்ஷர் பட்டேலை கொண்டு போயிருக்கணும், இந்த மாதிரி பிளேயர்ஸ் வச்சுட்டு எப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் நம்மளே சொல்லிட்டு இருக்கனால அவங்க நிறைய பிளான்ஸ் எல்லாம் போட்டு நிறைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க, ஸ்குவாடில் என்ன மாற்றங்கள் இருக்குது, அடுத்தடுத்து எதுவும் அப்டேட்டுகள் எதுவும் வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.